இங்கே ஒன்றும் நடக்காது. ஏனென்றால் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. அதற்கு தான் இந்த போராட்டம். எனவே காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகள் இந்த வழக்கை மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து உடனடியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து விரைவு நீதிமன்றத்திலே வழக்கை நடத்தி சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஒருவேளை காவல்துறை இது சம்பந்தப்பட்டவர்களை ஆளுங்கட்சி, மாநிலத்திலே ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சி, மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சி என்றெல்லாம் யோசித்துக் கொண்டு பாதுகாக்க முனையுமானால், முயற்சி செய்யுமானால், எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை பாப்பா நாட்டு மண்ணிற்கே அழைத்து வந்து மிகப்பெரிய மக்கள் போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக எச்சரிக்கையாக சொல்லி நன்றி கூறி விடைபெற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
காணொலி காட்சிகளிலே வருகின்ற பொழுது பார்க்கின்ற பொழுதும் நல்ல மனிதர்களுடைய மனமெல்லாம் நடுங்குவதோடு மட்டுமல்லாமல் நாணவும் செய்யக்கூடிய செயல். பெண்ணடிமை தீருமட்டும் பேசும் திருநாட்டு மண்ணடிமை தீருவது முயற்கொம்பே என்று பாரதிதாசன் சொன்னார். புதிய புரட்சி பெண்கள் இந்த நாட்டிலே வலம் வர வேண்டும் என்று பாரதி கனவு கண்டான். இதற்கெல்லாம் யார் அடிப்படை காரணமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்கள் ஒழுக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள். அப்படி ஒருவன் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சங்ககால இலக்கியத்திலே சொல்லுகின்றான், ஒரு தாய் பிள்ளையை பெற்றுத்தரக்கூடியது அவனுடைய கடமை, அவனுக்கு கல்வி போதிப்பது அவனுடைய ஆசான் ஆசிரியன், நன்னடை நல்குதல் வேந்தற்கு அழகு என்று சொன்னான். ஒரு குடிமகன் ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் உயர்வாகவும் வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த நாட்டை ஆளுகின்ற அரசு அதை பொறுப்படுத்தி செயல்படுத்த வேண்டும். இதான் தமிழனுடைய பண்பாடு. இப்ப ஸ்டாலின் பொறுப்பேற்கணும், ஸ்டாலின் பொறுப்பேற்கணும் நீங்க எல்லாம் பேசுறீங்களே, அவர் எப்படி பொறுப்பேற்பாரு அப்படிங்கிற சிந்தனை பல பேருக்கு இருக்கலாம். இன்னைக்கு போய் நம்ம பினராயி விஜயன் அவர்களே, நீங்கள் உங்களை நாங்கள் கண்டிக்கிறோம், பாப்பா நாட்டில் இந்த மாதிரி ஒரு செயல் நடந்ததுன்னு சொல்ல முடியாது. அவரே மண்ணு இடிஞ்சு உட்கார்ந்துருக்காரு. ஆனால் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் இவர். ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிக்கிறேன். பொற்கை பாண்டியன் ஒரு பாண்டியன் இருந்தான். நம்முடைய தமிழ் நிலத்தை ஆண்ட மன்னன் பொற்கை பாண்டியன் பேர். அவனுக்கு குலோத்துங்க பாண்டியன், அவனுக்கு பின்னாடி பொற்கை பாண்டியன் இருந்துச்சு. இரவு நேரங்களிலே மதுரையிலே அவனுடைய கிராம அந்த ஊர்களை நடமாடி வர்றான், மாரி வேஷத்துல வர்றான். ஒரு வணிகன் கடல் கடந்து வணிகத்துக்காக போறான். முதல் நாள் இரவு மனைவி கிட்ட பேசுறான், நீங்க ஊரை விட்டு போயிட்டீங்கன்னா எனக்கு யாரு பாதுகாப்புன்னு கேட்கிறான். அந்த மனைவியிடம் சொல்லுகின்றான் அந்த வணிகன், நம்ம நாட்டு ராஜா இருக்காரு, குலோத்துங்க பாண்டியன் இருக்காரு, நீ ஏண்டி பயப்படுறேன்னு சொல்றான். ஆமா ஆமா, ராஜா ரொம்ப நல்லா பாதுகாப்பு, அரசு செய்யறதுனால நம்மளுக்கு பாதுகாப்பு இருக்கும், நாம நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லி கணவனை வழி அனுப்புகின்றார். இவன் ஒவ்வொரு நாளும் நகர் சோதனைக்கு வருகின்ற ராஜா அந்த வீட்டு பக்கம் போய் பார்த்து பார்த்துட்டு போறான். இவன் இந்த
அரசு நலத்திட்டத்தை கொடுக்கிறது கிடையாது. அது பேரை விட்டு போச்சுப்பா, பொய். இப்படி அந்த மக்களை அடிமைகளாக வைத்திருக்கிறார்கள், பேச பயப்படுகிறார்கள். இங்கே ஜனநாயகம் நடக்கிறது. அதை மீறி கேட்டால் அவனை அடிப்பது, உதைப்பது, அவன் மேல் பொய் வழக்கு போடுவது. இப்படி அத்தனை சீரழிவுகளுக்கு காரணம் ஐயா கருணாநிதி அவர்கள் முதல்வரான பிறகு அவருடைய திராவிட முன்னேற்ற கழகம், அதை ஒட்டி பிறந்த இரட்டை குலதான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு வலை பின்னலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஊருக்கு 100 பேர் அவங்க குடும்பம் சம்பாதிக்கணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பொதுமக்கள் பயப்படுகின்றார்கள், கேள்வி கேட்க பயப்படுகின்றார்கள். காவல்துறை அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லை. மணல் கொள்ளையை தடுக்க சென்ற வட்டாட்சியர் லாரி ஏற்றி கொல்லப்படுகிறார். சமீபத்திலே இந்த கஞ்சாவை ஏற்று பேசிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் சேலத்திற்கு அருகிலே கொலை செய்யப்பட்டார். ஜனநாயகம் கிடையாது, பேச முடியாது. இத்தனை சீரழிவுகளுக்கு காரணமான மனிதர் என்பதால் தான் அவரை நாங்கள் திரும்ப திரும்ப தாக்குகிறோம். ஏனென்றால் ஒரு சமூகம் தன்னுடைய தவறை புரிந்து கொண்டால் தான் அதிலிருந்து மீள முடியும். இப்படிப்பட்டவரை ஆட்சியில் அமர்த்தியது, அவருடைய குடும்பத்தையே திரும்ப திரும்ப நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய தவறான செயல் என்பதை மக்களுக்கு சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் நாம் இங்கு பேசுகிறோம். இந்த கூட்டத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அறிவார்ந்த பெருமக்கள் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மருத்துவர் பேசுகிறாரே, இவர் உண்மையா பொய்யா? நீங்கள் வீட்டுக்கு சென்று தூங்குவதற்கு முன்னால் சற்று யோசித்து பாருங்கள். நான் சொல்வது உண்மை என்றால் இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதனாலே நாங்கள் தாக்குகிறோம். தவறை திருத்திக் கொள்ளாத ஒரு சமூகம் வாழ முடியாது. அடுத்த தலைமுறை இந்த மண்ணிலே நல்ல கல்வியோடு, வேலை வாய்ப்போடு, பொருளாதாரத்தோடு, சுற்றுச்சூழல் சீர்கேடு இல்லாமல், குடிக்க நல்ல நீர், சுவாசிக்க நல்ல காற்று, வேலை வாய்ப்பு, இது எல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த திராவிட கட்சிகளை அரசியலிருந்து நீங்கள் அப்புறப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு வாழ்வு இல்லை. அதனால்தான் செந்தமிழன் சீமான் சொல்கிறார், அரசியல்வாதி அடுத்த தேர்தலை பற்றி சிந்திப்பான், ஆனால் ஒரு நாட்டு பற்றாளன் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பான். அப்படித்தான் நாம் தமிழர் கட்சி சிந்திக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள் என்று சொல்வது இந்த பொருளின் அடிப்படை.